திருவாரூர் காட்டூர் கலைஞர் கோட்டத்தில் என் உயிரினும் மேலான கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா பேச்சுப் போட்டி. பெருநற்கிள்ளி நடுவராக கலந்து கொண்டு இளம் தலைமுறையினரை தேர்வு செய்தார். திருவாரூர் மாவட்டம் காட்டூர் கலைஞர் கோட்டத்தில் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் என் உயிரினும் மேலான கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா பேச்சுப் போட்டி திமுக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் இளைஞர் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூட்டி கலைவாணன் தலைமையில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன் தொடங்கி வைத்தார். மேலும் இதில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட இளம் தலைமுறை சொற்பொழிவாளர்கள் என்றென்றும் பெரியார் ஏன், அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, மானமிகு சுயமரியாதைக்காரன், கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி, ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், சமூக நீதி காவலர் கலைஞர், தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக, பேசி வந்த இயக்கம், திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்ற தலைப்பில் சிறப்பாக பேசியவர்களை தேர்வு செய்வதற்கு சைதை சாதிக், மதுரை பாலா மற்றும் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச. பெருநற்கிள்ளி நடுவராக கலந்து கொண்டு திறம்பட பேசிய 10 பேரை தேர்ந்தெடுத்து பேசுகையில் ஒரு சொற்பொழிவாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி எடுத்துரைத்து விளக்கி பேசினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர், தமிழகத்தினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அமைச்சர், நாளைய தமிழகம் திராவிட தமிழினத்தினுடைய ஐந்தாம் தலைவர் பெருமதிப்பிற்குரிய நம்பிட்டு பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அரிய முயற்சிகள் என் உயிரிலும் மேலான என்கிற தலைப்பில் இளம் சொற்பெருக்காளர்களை உருவாக்குகிற இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கிற ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இளைஞரணி தம்பிமார்களே, மாநில இளைஞரினுடைய துணை அமைப்பாளர் ஆனந்த் அவர்களே, நடுவராக வந்திருக்கிற சொற்பெருக்காளர் சைதை சாதிக் அவர்களே, மதுரை பாலா அவர்களே மற்றும் கழகத்தினுடைய முன்னோடிகளே, அனைவருக்கும் மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுகிற பொழுது, பேச்சாளர்கள் என்பவர்கள் மாலை நேர பேராசான் என்று விரும்புவார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் நானும் ஒரு பேச்சாளன் என்கிற தலைப்பில் எண்ணற்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிறார். ஆக மனிதனுடைய சிந்தனை, எழுத்து, பேச்சு இவைகளெல்லாம் எதிர்கால மானுட சமுதாயத்தை தயார்படுத்த வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் தலைவர் நம்பிட்டு பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு துவங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கெல்லாம் இருக்கிற சிறப்பும் பெருமையும் பேச்சாளன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அறமும் நெறியும் வகுத்து தந்த முத்தமிழறிஞர் கலைஞரின் மண்ணில், கலைஞரின் கோட்டத்தில் கழகத்தின் சொற்பெருக்காளர்களை, நாளைய தலைமுறையை வழிநடத்துகிற பேச்சாளர்களை தேர்வு செய்கிற பணியில் நான் பெருமைப்படுகிறோம். திராவிட இயக்கத்தினுடைய 5ஆம் தலைவராக கலைஞரின் பேரன், கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலினுடைய மகன், நாளைய தமிழினத்தினுடைய தலைவராக இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற நம்மீட்டு பிள்ளை உதயநிதி அவர்களுடைய அரிய முயற்சியில் இளம் சொற்பெருக்காளர்களை தேர்வு செய்கிற இந்த பணி தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் அமைதியா இருங்க. கலந்து கொண்டு உரையாற்றிய அத்தனை அன்பு மகள்கள், தம்பிகளை பாராட்டுகிறேன். உங்களுடைய கொஞ்சம் ஒதுங்கிங்க உணர்வுபூர்வமான கருத்துகள். தேர்வு செய்யப்படுகிற அத்தனை பேரும், போட்டியில் கலந்து கொண்ட அத்தனை பேரும் வெற்றியாளர்கள். ஆனால் தேர்வு செய்யப்படுபவர்கள் வெற்றியாளர்களாக கருதப்படுகிறார்கள். நீங்கள் அடுத்த முறை வெற்றியாளர்களாக இதைவிட வருவீர்கள். எனவே கலந்து கொண்ட அத்தனை பேரையும் நாங்கள் வெற்றியாளராகத்தான் பார்க்கிறோம். உங்களுடைய அரிய முயற்சி, இந்த தொடக்கம், சொற்பெருக்கு என்கிற ஆற்றல் மிகப்பெரிய வல்லாமை வாழ்ந்தது. ஆனால் பாவேந்தன் பாரதிதாசன் சொல்லுகிறான், அறிவை விரிவு செய் அகண்ட உன் பார்வையால் உலகத்தை விழுங்கு என்று சொல்லுகிறான். எனவே அறிவை விரிவு செய்ய வேண்டுமானால் பகுத்தறிவு வேண்டும். தந்தை பெரியாரை பற்றி புரட்சி கவிஞன் சொல்லுகிற பொழுது, தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்ட சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார், அவர்தான் பெரியார் என்று சொல்லுகிறார். எனவே அதே புரட்சி கவிஞன் சொல்லுகிறான், பகுத்தறிவு சிறிது இல்லார் கல்வி மிகுத்ததனால் யாது பயன் என்று கேட்கிறார். பகுத்தறிவு சிறிது இல்லார் கல்வி மிகுத்ததனால் யாது பயன் என்று கேட்கிற கவிஞன் பாவேந்தன் கோபத்தோடு சொல்லுகிறான், பகுத்தறிவு இல்லாதவன் எவ்வளவு கல்வி கற்றிருந்தாலும் அவன் மயிருக்கும் பயனில்லா வெறும் தசை பிண்டம் என்று சாடுகிறான். எனவே கல்வி, பொருளாதாரம், நாகரிகம் இவைகளெல்லாம் கடந்து பகுத்தறிவு என்கிற சிந்தனை தான் இயக்கத்தினுடைய மானுட சமுதாயத்தின் மூலக்கூறு, மையக்கூறு. அதுதான் சமூகத்தை சமப்படுத்தும், அதுதான் சமூக நீதியை நிலைநாட்டும். ஆகையாலே தான் இன்றைக்கு உலக மானுட சமுதாயத்தில் இந்திய ஒன்றியத்தில் 140 கோடி மக்கள் வாழ்கிற இடத்தில் தமிழ்நாட்டில் 4 கோடி குடும்ப தலைவிகளுக்கு 2 கோடி குடும்ப தலைவிகள் வாழ்க்கை உத்தரவாதத்தோடு வாழுகிறார் என்றால் கலைஞரின் சிந்தனை, அவர் பிள்ளை கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்கிற கலைஞர் மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், நான் முதல்வன் திட்டம், பெண் கல்வி என்று எண்ணற்ற திட்டங்கள், இவைகளெல்லாம் பாதுகாக்கிற பெரும்பணியை நாளைய சமுதாயத்திற்கு வீதிதோறும் கொண்டு போய் சேர்க்கிற பேச்சாளர்களை தேர்வு செய்தில் பெருமைப்படுகிறோம். உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய திறமை, சொல் ஆளுமை தமிழுக்கு, திராவிடத்திற்கு, மானுடத்திற்கு, நாளைய தமிழகமாக இருக்கக்கூடிய நம் வீட்டு பிள்ளை இளைய தலைவர் உதயநிதிக்கு பயன்படட்டும், வரலாறு சொல்லட்டும், தமிழும் தமிழினமும் வாழட்டும். உங்களுடைய பங்களிப்புக்கு வாழ்த்துக்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.